இளைஞர்களின் விளையாட்டு ஆர்வம் வளர்ந்து இருக்கிறது. ஆம், எங்கிருந்து அது மறைந்து போயிருந்தது, இப்பொழுது மீண்டும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்றால், கொரோனா என்ற பெருந்தொற்று நம்மை எப்பொழுது தொற்றிக் கொண்டதோ அதன் பின்புதான் இளைஞர்களுடைய விளையாட்டு ஆர்வம் வளர தொடங்கியது. ஏனென்றால் அப்பொழுது வீட்டில் முடங்கி கிடந்தவர்களால் என்ன செய்ய முயன்றது என்றால், விளையாட்டு என்ற ஒற்றை ஆயுதத்தை தான் அனைவரும் கையில் எடுத்தார்கள். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாட்டு என்பதை மறந்து போயிருந்தார்கள். அந்த கொரோனா தொற்றிற்கு பின்புதான் விளையாட்டை அவர்கள் ஆரம்பித்தார்கள். திரும்பவும் நாம் பழைய காலத்தில் பயன்படுத்திய அத்தனை விளையாட்டுகளையும் இப்பொழுது மீண்டும் புதுப்பித்து பல விதமாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நம் தமிழர் மரபில் பல விளையாட்டுகள் இருக்கின்றன. அந்த பல விளையாட்டுகளும் இப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எங்கோ ஒரு மூலையில் அல்ல, எல்லா இடங்களிலும் இளைஞர்களின் விளையாட்டு ஆர்வம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கல்லூரிக்கு முதல் மாணவனாக ஒருவன் வருவான். காரணம் என்னவென்று கேட்டால், தான் ஒரு கிரிக்கெட் வீரர் என்று சொல்வான். அதாவது தான் ஒரு மட்டைப்பந்து வீரன் என்று கூறுவான், தான் ஒரு கூடைப்பந்து வீரன் என்று கூறுவான். அவன்தான் அந்த கல்லூரிக்கு முதல் முதல் மாணவனாக உள்ளே நுழைவான். எப்பொழுது 5:45 மணி அல்லது 4 மணிக்கு கூட ஒரு மாணவன் கல்லூரி மைதானத்தில் பார்க்கலாம். அவனை வகுப்பறையில் கூட பார்த்துவிட முடியாது, ஆனால் அவனை கல்லூரி மைதானத்தில் பார்க்கலாம். ஆக இந்த இளைஞர்களின் விளையாட்டு ஆர்வம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருவன் சோம்பேறியாக இந்த கைபேசி நம்மளை முடக்கி போட்டுக் கொண்டு இருந்தாலும் விளையாட்டில் இன்றளவும் இளைஞர்கள் ஆர்வமாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் நம்மளால் தொலைக்காட்சியை பார்க்க முடியும், ஒரு மணி நேரம் நம்மளால் கைபேசியை பார்க்க முடியும். அதற்கு மேல் என்ன செய்வது? அது மிக சலித்து விடும் அல்லவா? அதனால் இளைஞர்கள் விளையாட்டை நோக்கிதான் இன்று சென்று கொண்டு இருக்கிறார்கள். அது மறுக்க முடியாத உண்மைதான். ஏனென்றால் இவையெல்லாம் சலித்துவிடும், ஆனால் விளையாட்டு நமக்கு சலிக்காது. ஒரு விளையாட்டை நாம் தொட்டோம் ஆண்டால் அதில் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் எண்ணுவோம். இப்பொழுது இந்த போட்டியை எடுத்துக்கொள்ளலாம். இதையும் நாம் ஒரு விளையாட்டாக எடுத்துக்காட்டுக்கு வைத்துக் கொண்டு இங்கு நாம் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று தானே வந்தோம். காலையில் நாங்கள் இங்கு வந்த 100க்கும் மேற்பட்ட அனைவருமே வெற்றி பெறும் நோக்கத்தோடு தான் இங்கு வந்தோம். அதனை போன்றுதான் ஒரு இளைஞன் ஒரு விளையாட்டில் விளையாடுகிறான் என்றால் அவன் அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பான். ஆகவே இளைஞர்களின் விளையாட்டு ஆர்வம் இன்றளவும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் விளையாடு வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் இன்றளவும் ஒலிம்பிக் போட்டிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பாரா ஒலிம்பிக், தேசிய விளையாட்டு போட்டிகள் என்று விளையாட்டு போட்டிகள் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கல்விக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அந்த அளவு விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. காரணம் என்ன? இளைஞர்களின் ஆர்வம் விளையாட்டில் இருப்பதனால் தானே விளையாட்டு போட்டிகள் இங்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வமாக இருப்பதால் தான் இங்கு எல்லா துறைகளிலும் எல்லா நேரத்திலும் விளையாட்டுக்கு என்று ஒரு நேரம் ஒதுக்கப்படுகிறது. அதற்கான நடைமுறை இங்கு வகுக்கப்பட்டுதான் இருக்கிறது. இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வமாகத்தான் இருக்கிறார்கள். விளையாட்டு ஆர்வம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கரீனா ஃப்ரீ ஃபயர் விளையாட கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். அந்த கரீனா ஃப்ரீ ஃபயர் விளையாடு கொண்டிருக்கிறவனை பின்னம் தலையில் தட்டி ஒருவன் வா மட்டை பந்து விளையாட போகலாம் என்று கூப்பிடும் இளைஞர் இன்னும் இன்றளவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் கூறின சடுகுடு, எல்லா சடுகுடு கூறினார் அல்லவா, கபடி போட்டி, அதற்கு ப்ரோ கபடி என்று வைத்து தொலைக்காட்சியில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நம் மாநிலத்தில் இருந்து வந்ததுதான் கபடி, ஆனால் பிற மாநிலத்தவர்களும் இன்று விளையாடுகிறார்கள் என்றால் இந்த விளையாட்டு வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று நான் கூறுவேன். எல்லா இடத்திலேயும் விளையாட்டு குறைந்து கொண்டு இல்லை. வீட்டில் தொலைக்காட்சியில் ஏறு தழுவுவதை பார்ப்பதும் ஒரு இளைஞன் தான். அந்த களத்தில் 1000 இளைஞர்கள் போராடுகிறார்கள், 1000 பேர் மாட்டை பிடிக்கிறார்கள் என்றால் அவர்களும் இளைஞர் தான். எனவே இந்த சமூகத்தில் இளைஞர்களில் இன்னும் விளையாட்டில் ஆர்வம் இருக்கத்தான் செய்கிறது என்கிறேன் நான்.